இந்த வருடம் T twenty world cup final பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் இந்திய அணிக்கு ஏற்படுத்திட்டாங்க. இதுக்காடா லீக் சுற்றில் வந்துட்டு ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டு, சாரி நியூசிலாந்தை வின் பண்ணிட்டு, ஸ்ரீலங்காவை பீட் பண்ணிட்டு, அண்ட் சூப்பர் எயிட்டில் மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை பீட் பண்ணிட்டு அந்த ஆப்கான் அணிக்கு இந்தியா உதவிகரம் நீட்டியது. அதாவது இந்திய ஃபேன்ஸை இந்தியாவே அவங்க பக்கம் சப்போர்ட்டில் இருந்தோம். பட் பகுமானமாக செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரனில் ஆல் அவுட்டுங்க, பெரிய ஸ்கோர் அடித்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோராக போச்சுடா, வாக்கா போச்சுடான்னு ஈஸியாக, அதாவது என்ன சொல்கிறது, ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் பதினோரு ஓவரில் வின் பண்ணிட்டாங்க. இருபத்தஞ்சு ஆண்டுக்கு பிறகு ஆப்கான் வந்துட்டு செமிஃபைனல் ரீச் ஆயிருக்காங்க. ஓகேவா, போராடி. ஆனால் எல்லா ஜீனியர்ஸ் எல்லா மேதைகளுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம தோக்குறது பிரச்சனை கிடையாது, ஆனால் போராடி கடைசி நிமிடம் வரை போராடி தோக்குறது வந்து தான் மிகப்பெரிய வெற்றிக்கு சமம்னு. ஆனால் இவங்க போராட்டம் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா, அதாங்க சின்ன பையன் சவகாசம் சேலையை கிழிக்கும் கிளுமா கிளுகிழு கிளுகிழுன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. பகுமானமாக ஐம்பத்தி எட்டு, கையும் வரல காலும் வரல, பதட்டப்பட்டாங்க ஒவ்வொரு பேட்ஸ்மேனுமே. ஆப்கான் பேட்ஸ்மேன்கள், அதான் நான் ஆரம்பத்தில் வைப் கொடுத்தேங்க. இருபத்தஞ்சு ஆண்டுக்கு பிறகு இவங்க ஒரு செமிஃபைனல் அட்டன் பண்ணுறதுனால பதட்டப்பட்டாங்க. கையும் வரல காலும் வரல, தாம் தருகினதோம் தாம் தருகினதோம் அந்த மாதிரி ஸ்டெப்பு போட்டு அவுட்டு. யார் பவுலிங் போட்டாலும் டுப்பு டப்பு டப்பு டுப்பு டுப்பு டப்பு டப்பு டுப்புன்னு விக்கெட் விழுகுது. இது கம்ப்ளீட்டு என்னங்க சொல்கிறது, ஒரு மீடியமான பேட்டிங் பிச்சு தான். டீசெண்டாக ப்ளே பண்ணியிருக்கலாம். ஆனால் நெவர் என்ன சொல்கிறது, ஸ்டன் ஆகிட்டாங்க என்று சொல்லுவாங்க. பதட்டம் பதட்டம் படபடப்பு இப்படி எல்லாமே வந்து அவங்கள தாக்கிடுச்சு. சவுத் ஆப்பிரிக்கா ஈஸியாக தாக்கிட்டாங்க. அதாவது எதிர எதிராளி வீக்னஸ் தெரிஞ்சிருச்சுன்னா அது வந்துட்டு மோது ஆப்னன்ட் டீமுக்கு மிகப்பெரிய சாதகமாயிருங்க. அதை சூப்பராக பயன்படுத்தி சோழியை முடிச்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க. இது கடா இவ்வளோ அக்கப்போரு. அதாவது அவங்க மேலே மிகப்பெரிய ஹோப் வச்சுருந்தோம் இந்தியா. ஆனால் என்னங்க சொல்கிறது, எனக்கு என்ன வருத்தம்னா போராடி இருக்கலாங்க, போராட்டம் இல்லாமல் பயந்துட்டாங்க. பெரிய டீம் பெரிய மேட்ச் என்பதால் ஐம்பத்தெட்டு ரன்ல ஆல் அவுட் ஆகிட்டு, அதாவது மைதானத்தில் கண் கலங்கிட்டாங்க. அதாவது அவங்க பங்களாதேஷை வின் பண்ணி செமிஃபைனல் போனப்போ அவங்க நாடே ரெண்டு நாடு ரெண்டு நாளுங்க தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணாங்க. இந்தியா தான் உதவிகரம் பண்ணதுனால இந்திய தேசிய கொடியை அவங்க நாட்டில் ஏற்றி வச்சாங்க. மிகப்பெரிய லெவலில் இந்திய கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நிகழ்ச்சியாக இருந்தது. ஒரு ஜெய்ஹிந்த் மூமெண்ட், கூஸ்பம் மூமெண்ட் வந்தது. ஓகேடா, டைரக்டாக நம்ம ஆப்கான் உள்ளே போயிட்டு நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, அவங்க வின் பண்ணட்டும் தான் ஒரு மிகப்பெரிய பிளெஸிங் பண்ணோம். ஆனால் எந்த வெங்காயம் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் சின்ன டீம் தான் நிரூபிச்சிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குங்க, மிகப்பெரிய லெவலில் வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு காலையில் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு கவலைக்கிடமான நாள் என்றே சொல்லலாம். ஆப்கான் வெளியேறினதுனால இந்தியாவுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு டீமை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க இவங்க ஸ்பின்னரை சூப்பராக அட்டாக் பண்ணுற பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க, டீகாக்கு, மார்கிராம். இந்த நிலையில் சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் ஃபைனல் மோத அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுக்கு வந்துட்டு இன்னைக்கு நம்ம இங்கிலாந்தை பீட் பண்ணணும். அதற்குண்டான ப்ரெடிக்ஷன் வந்துட்டு நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ஜோதிட சிறுவன் அபிக் ஆனந்த் இரண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்டு கணிச்சிருக்காரு. இதற்கு பின்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. ஓகேவா, இந்த நிலையில் அதாவது ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க, மழை வரணும். மழை வந்துருச்சுன்னா, மழை வந்து மேட்ச் தடையாச்சுன்னா இந்தியா இங்கிலாந்து semi final டெஃபினட்டாக நம்ம சூப்பர் எயிட்டில் முதல் பிளேஸில் இருந்தோம் பாயிண்ட் டேபிளில். அந்த ரீசனால் ரிசர்வ் டேலாம் கிடையாது, இந்தியா விளையாடாமல் semi final போவாங்க. அப்படி போகணும்னு ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். ஆப்கானி ஆப்கானிஸ்தான் வெளியே போனது எனக்கு மிகப்பெரிய சேடுங்க. அதாவது கண்கள்லேருந்து லைட்டாக ஒரு கண்ணீர் துளி வந்து விட்டது என்று சொல்லலாம். உங்களுக்கும் அந்த ஃபீலிங் ஏற்பட்டதா கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.